om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு சொல்வது இப்போது நிச்சயமாக பலிக்கதான் போகுது. இந்த முருகன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தா இதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் அந்த நிமிஷத்துல இருந்தே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நடக்க தொடங்கிடும். இத்தனை நாளா உனக்கான நல்ல வார்த்தைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்த நானு இப்போது உன் வாழ்க்கையவே நல்ல விதமாக மாற்றி அமைக்கணும்னு முடிவு செஞ்சுட்டு தான் உன்கிட்ட பேச வந்தேன். வாழ்க்கைங்கிறது எப்போதுமே மறுபடியும் மறுபடியும் உனக்கு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்காது. நல்லது நடப்பதற்குரிய வாய்ப்புகள் ஒன்னா சேரும்போது நீ ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியா பிடிச்சிக்கிட்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு எந்த விஷயத்தையும் தள்ளி வைக்காம எல்லா வேலைகளையும் உடனே செய்ய தொடங்கும் போது, உன்னுடைய கடமைகளை நீ கண்ணும் கருத்துமா செய்யும் போதே, உன் வேலைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியா செய்யும் போதே அது தானாவே உன் வாழ்க்கையை அழகானதாக மாத்தி உன்னை வெற்றியாளனாகவும் ஆக்கிடும். எப்பவுமே உன்னை விட இன்னொருத்தரை பெருசா ஒருத்தவங்க மதிச்சு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல நீ ஒருபோதும் கண் கலங்கவோ கோபப்படவோ ஏன் என்னை மதிக்கல மரியாதை கொடுக்கலன்னு விவாதம் செய்வதோ வேண்டாம். உன்னை மதியாத மனிதர்களை விட்டு விலகி செல்வது தானே சரியாக இருக்கும். நீ அதிகமா யாரையும் நம்பவும் வேணாம், அதிகமா யார் மீதும் பாசம் வச்சு நேசிக்கவும் வேணாம், அதிகமா அக்கறை காட்டவும் வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா எப்பவுமே எந்த விஷயமே அதிகமா போச்சுன்னா அது கண்டிப்பா அதிக வலியையும் வேதனையையும் தரக்கூடியதாக மாறிடும். எல்லா விஷயங்களிலும் ஒரு அளவோடு இருந்துக்கிட்டினா எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வராம நீ நிம்மதியாக இருக்க முடியும். தவறே செய்யாமலேயே உனக்கு தப்பான பழியை பாவத்தை சூட்டி உன் மனசுக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த உறவுகளை இனிமேலாவது ஒதுக்கி வைக்கவும் ஓரங்கட்டவும் தயாராயிக்கோ. எல்லார் மேலையும் அளவு கடந்த அன்பு வச்சதுனால தானே எல்லாரும் சுலபமா உன்னை காயப்படுத்திடுறாங்க. நீ ஒன்றும் தப்பா நினைக்க மாட்ட, நீ கோச்சிக்க மாட்ட நினைச்சுக்கிட்டு அவங்க மறுபடியும் மறுபடியும் உன்னை கஷ்டப்படுத்துறத என்னால பொறுத்து கொள்ள முடியாது. இனிமேலாவது உனக்கு மட்டும் மரியாதை மதிப்பு கொடுக்காத இடத்துலையும் உன்னை பெருசா நினைச்சு அவமரியாதை செய்யாத இடத்திலும் எப்போதும் கவனமாக இருக்க பழகு. உன் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட ரொம்ப அதிகமா பேசி கொஞ்சி குழாவ வேண்டாம். நிறைய பேரு நம்ம சொந்தக்காரங்க உறவுக நட்புகன்னு அடிக்கடி தேடி போய் பேசி பேசி கடைசியில அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிணைப்பு அன்பும் பாசமும் ஏதாவது ஒரு வகையில பிரிவை உண்டாக்கி விடுகிறதல்லவா?
எதுவுமே அதிகமாக இருந்தா ஆபத்து தாங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எதிர்பார்க்கிற போது அவங்க ஒரு கட்டத்துல உன்கிட்ட பேசல, நீ சொல்றத கேட்கலனா அப்புறம் உன் மனசு வலியும் வேதனைக்கும் உள்ளாகிவிடும். ஆனா அது அவங்களுக்கு புரியாமலேயே இருக்கும். அதனாலதான் எப்பவுமே யாருக்கிட்டையும் அதிகமா பேசாத. எல்லாருடைய சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. நீ எதிர்பார்க்கறது போல எல்லாரும் எப்பவுமே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். ஒரு விஷயம் வேணாம்னு முடிவெடுத்துட்டீன்னா அதுல பிடிவாதமாக இருக்க கத்துக்கோ. வாழ்க்கைங்கிறது பல விஷயங்களை ஒவ்வொரு நாளும் உனக்கு கத்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நீ தான் எல்லா விஷயங்களையும் எல்லா நாட்களிலும் தெரிஞ்சுக்கவும் புரிஞ்சுக்கவும் கத்துக்கவும் தயாரா இருக்கணும். எப்பவுமே நீ மறப்போம் மன்னிப்போன்ற வார்த்தையை மனசுல வச்சுக்கிட்டு கெட்டதையெல்லாம் மறந்து கெட்டவர்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய குணத்தோட இருந்தீனா உன் வாழ்க்கை நல்லா நிம்மதியா இருக்கும். ஆனா நீ மறந்தவங்களும் மன்னிச்சு விட்டவங்களும் உனக்கு மறுபடியும் ஏதாவது கெட்டது நடக்கணும், கெட்டதை செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அதை பார்த்துக்கிட்டு நான் பொறுமையா விட்டு வைக்க மாட்டேன் என் செல்வமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாம நீ நீயாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. யாராவது ஒருத்தர் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டு உனக்கு கஷ்டத்தை கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா, உன்னை தப்பான ஆள்னு சொன்னாங்கன்னா, நான் அப்படி கிடையாதுன்னு நீ உன்னை நிரூபிக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நீ நிரூபிச்சா மட்டும்தான் அவங்க உன்கிட்ட பேசுவாங்க பழகுவாங்கன்னு ஒரு சூழ்நிலை இருந்தா நிரூபிக்காம அவர்களை விட்டு மௌனமாக விலகிவிடு. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீ சொல்றது உண்மை, நீ செய்யறது சரின்றது நிரூபிச்சுக்கிட்டே இருந்தீனா அது உன்னை அவமானப்படுத்தக்கூடிய செயலாக இருக்கும். அப்புறம் உன் பெயருக்கும் அன்புக்கும் மரியாதைக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் அல்லவா? நீயும் ஒருத்தரை இழந்துடக்கூடாது, ஒருத்தருடைய பாசத்தை நம்மை சாதாரணமா நினைச்சிடக்கூடாதுன்னு எல்லாருக்கும் உரிய மரியாதை கொடுத்து அன்போட நடந்துக்கிற. ஆனா நீ அன்பும் பாசமும் காட்டிய அத்தனை மனிதர்களும் உன்னை தவறா நினைக்கிறவங்களா தப்பா நடக்கிறவங்களா இருக்கும்போது, உன்னை அவமரியாதை செய்பவர்களாக நினைச்சு அலட்சியப்படுத்தும் போது நீ எதுக்காகவும் இனிமே கவலைப்படாத. உனக்கு அவங்க மதிப்பு மரியாதையும் கொடுக்கறாங்கன்னா மட்டும் நீ யாரையும் மதிக்க பழகு. உனக்கு ஒரு விஷயம் செய்யாம அவங்க மட்டும் எல்லாத்தையும் உன்கிட்ட சரியா எதிர்பார்க்கறாங்கன்னா அதை நீ அவர்களுக்கு திருப்பி செய்ய வேண்டிய அவசியமே இல்லை என் செல்வமே. பல சமயங்கள்ல நீ எல்லார்கிட்டையும் ரொம்ப உரிமை எடுத்து அன்போட நெருங்கி நெருங்கி போய் பேசுறது சில சமயங்கள்ல சில பேருக்கு கோபத்தையும் எரிச்சலையும் உண்டு பண்ணுது, தொந்தரவாகவும் இருக்குன்றத கொஞ்சம் கவனிச்சுக்கோ. நீ ரொம்ப யதார்த்தமா வெகுளித்தனமா எல்லார்கிட்டையும் பேசினாலும் எல்லாரும் அதே போல நடப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஒவ்வொரு சண்டையிலும் நீ அடுத்தவங்க கிட்ட வாதாடும் போதெல்லாம் நீ அவங்களை இழந்துடக்கூடாதுன்றதுக்காக எவ்வளவோ அனுசரிச்சு பொறுத்து போற. ஆனா அவங்க உன்னை அப்படி நினைக்காம மறுபடியும் மறுபடியும் உனக்கு ஏதாவது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்றத நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். யாருக்காகவும் எதுக்காகவும் நீ ஒருபோதும் உடைஞ்சு போகாத. முடிஞ்ச வரைக்கும் உனக்கு பிடிக்காத மனிதர்களையும் உனக்கு பிடிக்காம அவங்க செய்யற செயல்களையும் கண்டுக்காம கடந்து போய்விடு. உன் அன்புக்கு உண்மையான உன்னை போலவே நல்ல மனிதர்களை உன்னை நோக்கி நான் அழைச்சிட்டு வரேன். எந்த சூழ்நிலையிலையும் நான் ஒருபோதும் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். இத்தனை நாளா நீ கஷ்டப்பட்டதும் கவலைப்பட்டதும் போதும்னு முடிவெடுத்துதான் உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan உனக்கு வாக்கு கொடுக்க வந்தேன். உன்னோட வாழ்க்கையில கூட இருக்கிற ஒரு சிலர் உன்னை ஏமாற்றுவார்கள், ஒரு சிலர் உன்னை அழுக வைப்பார்கள். ஆனா அவங்களுக்கு தெரியாது உன்னை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது உன் அப்பன் murugan நான். என்னை நம்பி வந்த என் அன்பு பிள்ளையான உன்னை அடுத்தவங்க ஏமாத்தும்படியும் அழ வைக்கும்படியும் நான் விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன் என் செல்வமே. கவலையை விட்டுட்டு தைரியமாக இரு. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்ன தவிர உன் வாழ்க்கையில யாருமே நிரந்தரம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. இதுவரைக்கும் நிறைய ஏமாற்றங்களை பார்த்த உன் வாழ்க்கையில இப்போது ஏற்றங்களை தருவதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ எல்லாரையும் நல்லவங்க நம்பி நம்பி ஏமாந்ததெல்லாம் போதும். இனிமேலாவது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. உன் வாழ்க்கையில மாற்றமும் இல்லாம மகிழ்ச்சியும் இல்லாம என்னடா வாழ்க்கை இது நொந்துகிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் வந்து நிக்க போறேன். இனிமே நீயே சற்றும் எதிர்பாராத பல மாற்றங்களை உன் வாழ்க்கையில கொடுத்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிறேன். உன்கிட்ட என்ன இருக்கோ, நான் உனக்கு என்ன கொடுத்துருக்கனோ அதை ஏற்றுக்கொண்டு நன்றி உணர்வோட இரு. இங்கு பல பேரு எதுவுமே இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டே வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா வாழும்போது நான் உனக்காக எவ்வளவோ கொடுத்துருக்கேன். அதை வச்சுக்கிட்டு உன்னால சந்தோஷப்பட முடியாதா என்ன? இருப்பதை நினைச்சு திருப்தி கொண்டு மன நிறைவோட மகிழ்ச்சியோட வாழ்க்கையை வாழ நீ தயாரானினா இந்த murugan நானும் உனக்கு துணையாக இருப்பேன். வாழ்க்கைங்கிறது என்னன்னே தெரியாத குழந்தை பருவமாக தான் உனக்கு தொடங்குச்சு. அதே போல வாழ்க்கைங்கிறது முடியும் போது நீ பெரிய ஆளா வளர்ந்து வயசான பிறகும் கூட வாழ்க்கையை புரிஞ்சுக்காமலே இருக்கக்கூடாது. இந்த வாழும் காலத்தில் வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு வாழ்க்கை பாடத்தையும் புரிஞ்சுக்கோ. தனியாகவே போராடுறனே, வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ நினைச்சு வருத்தப்படாத. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான்.
வாழ்க்கையில உனக்கு யாரை பிடிக்கலைனாலும் யோசிக்காம அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்க கத்துக்கோ. உனக்கு பிடிக்காத மனிதர்களை நினைச்சு கோபப்படைவதும் வெறுப்படைவதும் ஒன்னத்துக்கும் பிரயோஜனப்படாது. கோபத்தையும் வெறுப்பையும் வச்சுக்கிட்டு எதையும் சாதிக்கவோ செய்யவோ முடியாது தானே. அப்படி எதற்குமே உபயோகப்படாத இந்த கோபத்தையும் வெறுப்பையும் தூக்கி எறிஞ்சிட்டு தேவையில்லாத செயல்களையும் தேவையற்ற மனிதர்களையும் பத்தி சிந்திப்பதை நிறுத்திட்டு செய்ய வேண்டிய வேலைகள்ல கவனம் செலுத்து. உன்னை புரிஞ்சுக்காத உறவுகளிடம் போய் உன்னை நான் தெரிஞ்சுக்கவே மாட்டேன், நீ எனக்கு தேவையே இல்லைன்னு நினைக்கிற உறவுகளிடம் போய் உன் மன வலியையும் வேதனையும் புரிய வைக்க முயற்சி செய்யாதே. தண்ணியில போட்ட கல்லுக்கு சமமாக நீ சொன்ன உன் கஷ்டமெல்லாம் அவங்களோட காத்தோட காதாக மறைஞ்சு போயிடும். அதாவது உன்னை மதிக்காத மனிதர்கள், உன்னை பெருசா நினைக்காத மனிதர்கள், உன்னை புரிஞ்சுக்காத உறவுகள் நீ என்ன சொன்னாலும் அதை ஒருபோதும் காது கொடுத்து கேட்பவர்களாகவோ நீ சொன்னது உண்மைன்னு நம்புபவர்களாகவோ இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு உன் வலியும் வேதனையும் மன கஷ்டமும் ஒருபோதும் புரிய போறதில்ல. அதனால எது எப்படி இருக்கோ வாழ்க்கையை அதன் போக்கில் ஏத்துக்கிட்டு தைரியமாக வாழ பழகு. உன் தலைவிதி எப்படி இருக்கோ அதுக்கேற்றாற் போல உன் வாழ்க்கையை உன்னால மாத்திக்க முடியும். உன் தலைவிதி உன்னை கஷ்டப்படுத்துது, கவலையை கொடுக்குதுன்னா நீ உன்னை தைரியமான ஆளா மாத்திக்கிட்டு வாழ்க்கையை சிறப்பாக வாழ முயற்சி செய். இந்த உலகத்துல விதியை யாராலும் மாற்ற முடியாதுன்னு சொன்னாலும் அதுக்கு விதிவிலக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் தலைவிதி எப்படி இருந்தாலும் அதை விலக்கி வச்சுட்டு உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். உன்னை ஏமாத்திட்டு சந்தோஷமா இருக்கலான்னு யாராவது நினைச்சா அவங்கள நல்லா நான் வாழ விட்டுற மாட்டேன். ஏன்னா என் அன்பு பிள்ளை உனக்காக நான் இருக்கேன். உன்னை கேவலப்படுத்தி சிரிச்சவங்க, மட்டம் தட்டி பேசினவங்க மிக மோசமான சூழ்நிலையில கஷ்டப்படும்படி அவர்களுக்கு உரிய நிலைமையை நான் கொடுப்பேன். வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம். இன்னைக்கு காசு பணத்தை பெருசா நினைச்சு உன்னை அவமதிப்பவர்களும் அலட்சியமா நினைக்கிறவங்களும் நாளைக்கு உன்னை விட தாழ்ந்த நிலைமையில நின்று உன்கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். மேல இருக்கிறவங்க கீழே விழுகுவதும் கீழே விழுந்தவங்க மறுபடியும் மேலே எழுந்து நிற்பதும் மனித வாழ்க்கையில இயல்பான ஒன்றுதானே. எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையில சோகங்களும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் இருக்கதான் செய்யும். சோகங்களை எல்லாம் பணம் போல சேர்த்து வைக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமா செலவழிச்சுக்கிட்டே இரு. அப்பப்போ உன் மனசுல இருக்கிற சோகத்தை எல்லாம் நீ வெளியில தள்ளிட்டீனா நிம்மதி உன் கூட எப்போதும் நிரந்தரமாக இருக்கும் என் செல்வமே.
மனிதர்கள் எப்போ அதிகமா உடைஞ்சு போறீங்கன்றதை நான் பார்க்கிறேன். அதாவது நீ சொல்றதை கேட்க யாருமே இல்லைன்னு உன் மனசுக்கு தோணும் போது நீ சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டு உன்னை புரிஞ்சுக்கவும் உனக்கு ஆதரவா தோள் கொடுத்து துணையா நிற்கவும் ஒருத்தருமே இல்லைன்னு நினைக்கும் போது நீ ரொம்ப மனசுடைஞ்சு போற. உனக்காக உதவி செய்யவும் உனக்காக நல்லது செய்யவும் மனிதர்கள் வரலைனா என்ன, உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை தெரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா மனிதர்களும் அவங்கவங்களுக்கு ஒரு கவலை பிரச்சனைனா எல்லாரும் வந்து உதவி செய்யணும்னு நினைப்பாங்க. ஆனா வேற யாராவது கண்ணு முன்னாலேயே கஷ்டப்பட்டாலும் யாராவது உதவி செய்வாங்க, நம்ம ஏன் போய் செய்யணும்னு யாராவது யாராவதுன்னு வேற யாரையாவது தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர நம்ம போய் மொத ஆளா நின்று உதவி செய்யலாம், அனுசரணையா இருந்து ஆதரவு சொல்லலாம் நினைக்க மாட்டாங்க. ஒவ்வொருத்தரும் தனக்கு கஷ்டம் வரும்போது வேதனைப்படுகிறது போலதான் அடுத்தவங்களுக்கு ஒரு கஷ்டம்னாலும் உடனே போய் துணையா ஆதரவா நிக்க தயாராக இருக்கணும். அடுத்தவங்களுடைய குறையும் குற்றமும் பளிச்சென்று தெரிகிற இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய குறையும் குற்றமும் மங்கலாக கூட தெரிய மாட்டேங்குதுங்கிறது தான் வருத்தமான உண்மை. கசப்பான நினைவுகள் காலம் முழுவதும் கசப்பதில்லை. நிகழ்வுகள் மாறும்போது நினைவுகள் கண்டிப்பாக இனிக்கும். உன் வாழ்க்கையிலையும் நல்ல நிகழ்வுகளை நல்லபடியாக நான் நடத்தி தர்றேன். எப்போதுமே நீ சந்தோஷப்பட்டு சிரிச்ச முகமாகவே இருக்கும்படி உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்கிறேன். எப்பவுமே உனக்கு கிடைச்சதை சிறப்பானதுனும் உனக்கு கிடைச்ச கிடைக்காததை வீணானதுன்னு நினைக்க பழகிட்டினா வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியா இருக்கும். ஆனா நீ இதை அப்படியே எதிர்மாறாக செய்கிறாய்தானே. உனக்கு கிடைச்சதை ரொம்ப அலட்சியமா நினைச்சுக்கிட்டு கிடைக்காததையே அற்புதமாக நினைக்கிற. ஆனா உனக்காக ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்கிற உன் அப்பன் murugan உனக்கு சிறந்ததை கொடுத்துட்டு உனக்கு சரியில்லாததை மட்டும்தான் தவிர்த்து வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நல்லது எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில கொடுப்பனே தவிர நல்லதில்லாத கெட்ட விஷயங்கள் எதையும் உன் வாழ்க்கையில நான் ஒருபோதும் அனுமதிப்பது கிடையாது. கண்ணு அழுதா நல்லா சுத்தமாகும்னு கேள்விப்பட்டிருப்ப. அழுது முடிச்சதுக்கு அப்புறம் கண் பார்வை தெளிவாகவும் ஆகும்னு கேள்விப்பட்டிருப்ப. அழுது முடிச்சா மன அழுத்தமும் பாரமும் குறைஞ்சு மனசு இலகுவா நிம்மதியா இருக்கும்னு கேள்விப்பட்டிருப்ப. எப்போதாவது உன் மனசை யாராவது காயப்படுத்திட்டு உன்னையும் மீறி உனக்கே தெரியாம கண்ணீர் வரும்போது இதையெல்லாம் நினைச்சு பார்த்துக்கோ. ஏன்னா எதையாவது சொல்லி சமாதானம் ஆயிக்கிட்டு ஆறுதல் தனக்கு தானே சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துதானே ஆகணும். என்ன நடந்தாலும் அதை நேர்மறையாக சிந்திக்க பழகுனினா உன் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்.